இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நினச்சி நாம் சந்தோஷப்படுறதா, ஏன்னா தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனைன்னு தீர்ப்பு வந்துருச்சு. இல்லை இப்படி ஒரு தீர்ப்பு இப்போ வந்திருக்கு, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நாட்டில் எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதா? கதையை கேளுங்க, நீங்களே சொல்லுங்க. ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிடுறான். அந்த தப்பை இது தப்பு தான் அப்படின்னு வந்து தீர்ப்பு எப்போங்க வரலாம்? நியாயமாக எப்போ வரணும்? இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதாவது இவர்கள் செஞ்சது தப்பு, இதை நாங்கள் மன்னிக்கவே மாட்டோம், தண்டனை அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு கேட்ட உடனேயே இனிமே நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்னன்ற ரேஞ்சில், அதாவது எனக்கு தெரிஞ்ச அந்த தீர்ப்பு இவங்க இழுத்துக்கிட்டே போனால் செத்துருவாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்குது. அதான் அந்த குற்றவாளிகள்னு நிற்கிறாங்க பற்றியெல்லாம், அவங்க செத்துருவாங்க, அதுக்குள்ளே நம்ம தீர்ப்பை கொடுத்துடணுன்ற மாதிரி ஒரு மனசு குத்தி கொடுத்த தீர்ப்பு மாதிரி இருக்கு. 2001 நடந்த சம்பவம், செம்பட்டியோ ஏதோ ஒன்று, திண்டுக்கல் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்குன்னு சொல்லி ஒரு லேடியை கூட்டிகிட்டு போய், அந்த என்கொயரி கூட்டிகிட்டு போன லேடியை இந்த விடுதலை படம் வரும், படம் பார்த்துருப்போம்ல, அந்த ட்ரெஸ்ஸையெல்லாம் அவுத்துருப்பாங்க பொம்பளைகளுக்கு. அந்த மாதிரி இழுத்து அவுத்து முழுசாக ஒன்றுமே இல்லாமல் நிற்க வச்சு மானபங்கப்படுத்தி அந்த பொண்ணை என்ன பண்ணாங்கன்னு தெரில. இதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. அப்போ அந்த அம்மாவுக்கு 20 வயசு இருக்கலாம், 40 வயசு இருக்கலாம், 30 வயசு இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனேயே அந்த அம்மாவோட புருஷன் இருக்காப்புல இல்லை, அவர் செத்துட்டாப்புல, அதை தற்கொலை பண்ணி செத்துட்டாப்புல, அவமானம் தாங்க முடியாமல். இந்த சம்பவத்தை செஞ்சது ஒரு 3 பேர், இப்போ தீர்ப்பாயிருக்கிற ஒரு 3 பேர். ரங்கசாமி அப்படின்னு சொல்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் சின்ன தேவர், அப்புறம் என்ன ஏதோ ஒன்று நல்லா அந்த பேர்லேயே அதெல்லாம் நல்லாவே தெரியுது. அவங்க 3 பேர். இப்போ அவங்களுக்கு வயசு ஒருத்தருக்கு 79, 77, இன்னொருத்தருக்கு 68, இன்னொருத்தருக்கு 69. எப்போ நடந்தது? 2021. கிட்டத்தட்ட இந்த படத்தில் வர்ற கதை மாதிரி தான், 25 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த கேஸை அப்படி என்னத்தை தான் நீங்கள் ஆராய்ஞ்சிய, அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது 25 வருஷத்துக்கு முன்னாடி, இதுக்கு மேலே நீங்கள் தண்டனை கொடுத்தா என்ன கொடுக்கலன்னு எனக்கு புரியல, யாருக்குமே புரியலை.
ஏன்னா என்ன எதை ஒருத்தர் செய்யக்கூடாதோ அந்த வேலையை ஒருத்தன் செஞ்சுருக்கான். அதிகாரத்தில் இருக்கிறவன் 25 வருஷம் அவன் ரிட்டையர்மெண்ட்டு ஆகி 10 வருஷம் ஆச்சு. ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட்டு ஆகி 20 வருஷம் ஆச்சு. இன்னமும் கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச வரையும் இழுத்துருக்காங்க. இப்படி இவங்க கேஸ் நடத்துனாங்கன்னா இந்த தீர்ப்பெல்லாம் இவ்வளோ காலம் இழுத்தடிக்கலாம்னா எவன் வேணாலும் தப்பு பண்ணலாமே. எதுக்கு அதை மதிக்கணும் சொல்லுங்களேன். இப்போ ஒரு கேஸு நடக்குதுன்னா அந்த கேஸு எதுக்காக? தப்பானவன் தண்டிக்கப்படக்கூடாது ஒன்று, பாதிக்கப்பட்டவனுக்கு மனசு ஆறணும் ரெண்டு. இந்த ரெண்டே விஷயத்துக்காகத்தான். இந்த ரெண்டுமே நடக்கலைன்றப்ப அப்புறம் எதுக்கு அந்த கேஸை நடத்திக்கிட்டு விட்டுட்டு பேசாமல் போயிடலாம். அதாவது எவனுக்கு தெம்பு இருக்கோ அவன் பொழைச்சிக்க, எவனால் பொழைக்க முடியுமோ அவன் பொழைச்சிக்க, அவ்வளோதானே. இந்த நினச்சி பாருங்களேன், இந்த கேஸு சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன ஆறுதல் தரும்? இதுக்கு மேலே அவங்க அதாவது வாழ வேண்டிய வயசில் வாழ விடாமல் ஆக்கிறதுக்கு தான் இந்த தண்டனை. அந்த தப்பை அவன் உணரணும். அதுக்காகத்தான் இந்த உடனுக்குடனே தண்டனை அப்படின்றது. 69 வயசில் அவனை ஜெயிலுக்கு, அவனை இனிமேல் ஜெயிலுக்கு அனுப்புனா என்ன, முதியோர் இல்லத்துக்கு அனுப்புனா என்ன, இல்லை அவனை அப்படியே வீட்டில் படுக்க போட்டா என்ன, என்னன்ற ஃபீல் பண்ண போகிறாங்களா? இதுக்கு மேலே அவன் வாழ்க்கையில் அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க. இதுக்கு மேலே அவன் வாழ்க்கையில் என்னன்னு இவ்வளோ வருஷமாக வெளியில் தானே சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்தாங்க. இவ்வளோ வருஷம் ஏதாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் பண்ண முடிஞ்சுச்சு அவங்கள? அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு பென்ஷன் போய் இது போயிருக்கும், பாதி சம்பளம் போயிருக்கும். சஸ்பெண்ட் ஆனாங்களா என்னன்றதுன்னு தெரியல. பாதி சம்பளம் போயிருக்கு, ஒருவேளை சஸ்பெண்ட் ஆகலாம், முழு சம்பளம் போயிருக்கு, பென்ஷன் போயிருக்கு, எல்லாம் போயிருக்கு. அவன் ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. பாதிக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் அவனுக்குள்ளேயே தண்டனை இல்லையா? அதை செஞ்சவனுக்கு எப்போ தண்டனைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எவ்வளோ வேகமாக இருக்குல்ல நீதித்துறை. இல்லை இதெல்லாம் நடந்திருக்கு, இதை நாம் இப்போ கொண்டாடுறதா இல்லை இதை நினச்சி வேதனைப்படுறதா நீங்கள் தான் முடிவு சொல்லணும்.